ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் காரப்பொரியை எப்படி ஈஸியாக செய்கிறதுன்றதை பார்ப்போம். தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். வெறும் பொரி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நிலக்கடலையை போட்டுக்கலாம். இது ஏற்கனவே வறுத்தது தான். ஏற்கனவே வறுத்ததுன்றதுனால கலர் கொஞ்சம் மாறினா போதுங்க. பொட்டுக்கடலை கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதோட உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் விதை எடுத்துட்டு போட்டுக்கோங்க. இது கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணுங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். பொரி வந்து நமத்தி போயிருந்ததுன்னா ஒன்று வெறும் கடாயில் ஹீட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெயிலில் வச்சிடுங்க. அப்படியும் இல்லைன்னா நான் வந்து சோலார் ட்ரையரில் தான் வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து பூண்டு தோலோடு இடித்து வச்சுருக்கிறேங்க. இதுதான் நல்ல வாசனையை கொடுக்கும். இதோட 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஏற்கனவே பொரியில் உப்பு இருக்குங்க. உப்பு மட்டும் அளவு பார்த்து போட்டுக்கோங்க. நான் இந்த பூண்டுக்கு அளவுக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேங்க. சால்ட்டு தான் போடணும், அப்போ தான் அது ஈஸியாக செட் ஆகும். இந்த பூண்டோட ஈரம் கொஞ்சம் நம்மளுக்கு உறிஞ்சதுக்கப்புறம் நாம் பொரியை போட்டுக்கலாங்க. கடையிலெல்லாம் காரப்பொரின்னு கிடைக்கும் இல்லைங்களா, பேக்கெட் பண்ணி எல்லோ கலரில். அது இந்த மெத்தடில் தான் செய்வாங்க. பூண்டு இந்த அளவுக்கு போட மாட்டாங்க. மஞ்சத்தூளும் காரம் மட்டும் இருக்கும். பொரியிலேயே 2-3 ஸ்நாக்ஸு செய்யலாம். ஓரளவுக்கு அந்த பூண்டோட கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே எண்ணெயில் பூண்டு போட்டிங்கன்னா ரொம்ப ப்ரௌன் ஆகி இது கலர் ஒரு மாதிரி ஆகி வாசனையும் விதமாக மாறிடுங்க. அதனால தான் நான் இப்படி எல்லாம் பருப்பெல்லாம் போட்டதுக்கப்புறம் பூண்டு போடுறேன். தோலோடு போடும்போது உங்களுக்கு நல்ல மணமாக இருக்குங்க சாப்பிடும்போது. இப்போ இதோட கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். அந்த பொரி நல்லா இதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் போது உங்களுக்கு பெருசாக காரம் தெரியாதுங்க. ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி காரம் அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நாம் காய வச்ச பொரியை போட்டுக்கலாம். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக மொறுமொறுப்பாக இருந்ததுன்னா அப்படியே போட்டுக்கலாம். அப்படி இல்லை நமுத்தி இருந்ததுன்னா வெறும் கடாயில் சூடு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெயிலில் வச்சுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
உங்களுக்கு பூண்டோட போடும்போது பொட்டுக்கடலையும் நிலக்கடலையும் வந்து மொறுமொறுப்பு தன்மை இருக்காதுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், நல்ல மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். பாருங்கள், பூண்டெல்லாம் கலர் மாறி இருக்குது. இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு கெட்டும் போகாது, நல்லாவும் இருக்குங்க. இப்போ எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அந்த ஹீட்டுக்கே இன்னும் கொஞ்சம் நல்ல மொறுமொறுப்பு தன்மையோடு இருந்துருங்க. இந்த பூண்டு பாருங்க எப்படி அந்த தோல் சவுண்டு வருதுங்களா, இந்த அளவுக்கு வறுத்தா போதும். கொஞ்சம் பொறுமையாக வறுத்துக்கிட்டா போதும். பாருங்கள், ஈவினிங் ஸ்நாக்ஸு ஈஸியாக செஞ்சுட்டோம். இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பசி இருக்கும்போது நாம் இதை கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டா ஹெல்த்துக்கும் ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நாம் வெறும் பொரி சாப்பிட்றதுக்கு இப்படி சாப்பிடும்போது, நாமளே செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு எந்த கெடுதலும் இல்லைன்ட்டு தெரியுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றது சொல்லுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.